திவ்யா வந்து பிரஜன் கிட்ட எல்லாரும் தலையை மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கும்போது பாரு உனக்கு மட்டும்தான் இல்லை, இது வந்து எல்லார்கிட்டயுமே தான் தலையை மீறி சில விஷயம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நார்மல் தான் பாருவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரஜன் கிட்ட நீங்க எல்லாரும் ஒருத்தரை பேச விட்டு வேடிக்கை இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு ரம்யா கேட்க, நீ கேட்க வேண்டியதுதான், நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு நம்ம பிரஜன் கேட்டார். அதுக்கு உடனே நான் கேட்பேன், நீ போடி வாடி உட்காருடின்னு சொல்லுவாங்க, எனக்கு தேவையான்னு நம்ம திவ்யா சொன்னாங்க. கமருதீன் வந்து நான் வந்து அவங்க என்ன பேச போய் தான் பேசினேன், என்னை தேவையில்லாம இழுக்க வேண்டான்னு கமருதீன் வந்து சேம் பிரஜன்ட்ட தான் சொன்னார். திவ்யா உடனே என்கிட்ட வச்சுக்காத, என்ன பேசாத என்ன பேசாதன்னு, நான் ரம்யா மாதிரி சும்மா இருக்க மாட்டேன், அப்ப என்கிட்ட பேசாத நீ கிளம்பு அப்படின்னு, நீ முதல்ல வெளியே போடா அப்படின்னு ரம்யா தான் வாடா போடான்னு பேசினாங்க. இந்த விஷயத்த கமருதீனை பத்தி பிரஜன்ட்ட பேசினது ஃபர்ஸ்ட் திவ்யா. திவ்யா கிட்டே கமருதீன் பேசவே இல்லை. திரும்ப பிரஜன்ட்ட தான் என் விஷயத்துல வர வேண்டாம், நானும் ரம்யாவும் இந்த விஷயத்த பேசிக்கிறோம்னு கமருதீன் சொன்னார். திரும்ப அவங்க வந்து மரியாதை இல்லை போடா வெளியே அப்படிலாம் பேசினது அவங்க தான். எனக்கு என்னவோ திவ்யா வந்து லாஸ்ட் வீக் இருந்த வெஞ்சன்ஸையும் இந்த வீக் இறக்குற மாதிரி தோணுது கமருதீன் மேல. என்கிட்ட மரியாதை பேச அவங்க உடனே பிஞ்சிரும்னாங்க. திவ்யா உடனே ஏதோ எடுத்து எரிஞ்சாங்க. பாரு விட்டுட்டு போலாம் போலான்ட்டு கமருதீனை சைலண்டா, நீ என்ன பொத்தி கூட்டிட்டு போற, இதே உன்கிட்ட ஏதாவது பையன் பேசியிருந்தா இப்படி விட்டுரு போமா, ரெண்டு பேருமே காமா தான் போக சொல்றேன், ப்ராப்ளம்ஸ் பெருசாகும் தான். அப்படி ரெண்டு பேர் போகும்போது அவங்க பின்னாடி வந்து திவ்யா ஒரு மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணாங்க, அப்படின்னு ஒரு மாதிரி ஸ்னேக் மாதிரி, ரெண்டு ஸ்னேக் வந்து அப்படி மிங்கிள் ஆகி போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணாங்க. எஃப்ஜே போயிட்டு அவங்க ஏதோ கேரக்டர் கொடுத்தா அவங்க லவ் கேரக்டர் பண்ணிட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிடலாம், லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஜேக்கு போன வாரம் சொன்னதே இந்த வாரம் ஏன் எஃப்ஜே வியானா பக்கமே திரும்பவே இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தால ஏன் எல்லாரும் சொன்னோன்னு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஸ்டாப் பண்றாங்க? அதே எஃப்ஜே கூப்பிட்டு தான் கேட்கணும். திவ்யா சொன்னாங்க இப்படிதான் கெமியவே அவன் அடிக்க போனா, நீங்க அன்னைக்குமே அப்படிதான். ஆதிரை ஒண்ணு என்னையும் இப்படிதான் பண்ணுவாரு, நீ இப்போ அடிக்க வந்தேன்னு சொன்னார்ல அவர் உடனே கமருதீன் பிஞ்சுருன்னு சொன்னதுக்கும் திவ்யா அடிக்க போனதுக்கும் சரியா போயிடுச்சுன்னு கமருதீன் சொல்லும் போது ஆதிரை என்னையும் இப்படிதான் பண்ண, ஆனா இப்ப நான் வந்துட்டு நார்மலா தான் பேசுறேன். ஆதிரை இந்த மாதிரி விஷயத்தை தான் ரிஜிஸ்டர் பண்றாங்க. புதுசா வந்து கேம்குள்ள பார்த்துட்டு வந்துட்டு ஃபன்னாவோ சம்திங் ஏதோ ஒன்று டிஃப்ரெண்டாவோ கேமை கொண்டு போவோன்ற அந்த மைண்ட் செட்ல அவங்க இல்லை.
10,000 சதுரடி விலை 39,90,000 முதல். நீங்க இங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சது ஒரு 40 மடங்கு லாபத்தை கொடுக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேணாம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.